தமிழக முதல்வர் பன்னீர்செல்வத்தின் சசிகலாவுக்கு எதிரான அதிரடி பேட்டியை தொடர்ந்து தற்போது தமிழகத்தில் யார் முதல்வராக இருக்கப் போகிறார்கள் என மக்கள் குழப்பத்தில் இருந்து வருகின்றனர். இதனால் முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் சி ஆர் சரஸ்வதி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் பன்னீர்செல்வம் நடவடிக்கைகள் அம்மாவின் ஆன்மா மன்னிக்காது, இவரின் உறவினர்களும் ஆதரவாளர்களும் நிமிஷத்துக்கு நிமிஷம் மிரட்டி வருவதாகவும் தெரிவித்தார். அதனால்தான் போனை ஆப் செய்து வைத்துள்ளேன். முதல்வர் பன்னீர்செல்வம் என்னை கொலை செய்து விடுவேன் என மிரட்டினார். என்னுடைய உயிருக்கு ஆபத்து, மிரட்டிய ஆதாரம் போனில் தான் உள்ளது என தற்போது அளித்த பேட்டியில் சி ஆர் சரஸ்வதி கதறியுள்ளார். பன்னீர் மிரட்டினார் என்பது நம்பும்படியாகவே இல்லையே. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.